இப்போ பாமக, அதிமுக, பாஜக இவங்கெல்லாம் கூட்டணி வச்சால் 26ல கூட்டணி வச்சா
எப்பா இந்த மாதிரிலாம் கேட்காதப்பா. முதல்ல யாரை முடிப்பாரு, யாரெல்லாம் இருப்பா, இருந்துட்டு போட்டுங்க. எங்களுக்கு ஸ்டாலினே ஜெயிக்கட்டு, நாங்க ராஜ்நாத் சிங்க அதுக்கு தான் அனுப்பி வச்சு கலைஞர் நினைவிடத்துக்கு வந்தோம். அது புரியதுக்கு முன்னாடி நீங்களா உங்க விருப்பத்துக்கு எப்படி ஒரு விஷயத்த முடிவு கட்ட முடியும்? பாஜக என்ன முடிவு எடுக்காங்கிறதோ அதிமுக என்ன முடிவு எடுத்திருக்காங்கிறதோ எனக்கு அவங்களுக்கு எல்லாம் செலக்டிவ் அம்னிஷியாவா? எடப்பாடி கிட்ட பாஜக சீட் வாங்க போச்சுன்னு யாருங்க சொன்னா? எங்க அப்படின்னா ராஜ்நாத் சிங் அனுப்பி கலைஞர் நினைவிடத்துக்கு போனதை உங்க கண்ணுக்கு தெரியலையா? உங்க மூளையில உரைக்கலையா? என்னங்க பேசிட்டு திரிறீங்க?
Matru Kural நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடைய அரங்கிற்கு வந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு ravindran duraisamy அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
ராஜேந்திர பாலாஜி, மாஃபா பாண்டியராஜன் இவங்களுக்குள்ள கட்சியில உள்ள பூசல், அதாவது இவங்களுடைய ஆதரவாளர்கள் பூசல் ஏற்பட்டு அன்னைக்கு கொஞ்சம் அடிதடியா ஆகி போச்சு இல்லையா, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க சார்?
ராஜேந்திர பாலாஜி முன்னாள் அமைச்சர், லோக்கல் லீடர், அவர் பேச்சுலர், அவர் திருமணம் ஆகாதவர் நினைக்கிறேன், அல்லது சிங்கிள் பர்சனாக தான் இருக்காருன்னு நினைக்கிறேன். அது அப்படிதான் அவன் அந்த பையன் சொன்னான், ஜெகநாதன். அவர் வந்து லோக்கல் லீடராக அங்கே இருக்கிறாரு, ஆதரவளையும் அவர் இருக்குது. இன்னொருத்தர் உள்ள வர்றது அவருக்கு ஏற்புடையதா இல்லை. அதில் இவர் வந்து ஒரு இன்டலெக்சுவல் பொலிட்டிக்ஸ் மாதிரி டெல்லி ரெப்ரசன்டேட்டிவ் அந்த மாதிரி ஜெயலலிதாவாட்டு டெல்லி முகமாட்டு பயன்படுத்தப்பட்டவர். அந்த இடத்துல தான் இவருக்கும் தினகரனும் கூட கவர்னர் ரெப்ரசன்ட் பண்ணி போறதுல யாருங்கிறதுல ஒரு பிரச்சனையாகி அதெல்லாம் ஆரம்பிச்சது அப்போ சசிகலாவுக்காக.
ம்
அதுக்கு பிறகு இவர் சசிகலா கூட நின்று அந்த பவரை எடுக்கலாம்னு நினைச்சாரு. இல்லை, சசிகலாவே இல்லை. அப்புறம் இப்போ எடப்பாடி கூட வந்திருக்கிறாரு. எடப்பாடிக்கு ஒரு இன்டலெக்சுவல் ஃபேஸ் தேவை, நாடார் கமிட்டியில் ஒரு ஃபேஸ் தேவைன்னு சொல்லும்போது இவரை ராஜ்யசபாவோ அல்லது எம்எல்ஏ டிக்கெட்டோ கொடுக்கலாங்கிற ஒரு சூழ்நிலையில இவர் ராஜேந்திர பாலாஜி என்ன சொல்றாருன்னா, விருதுநகர் டிஸ்ட்ரிக்ட்ல என்ன மீறி நடக்கக்கூடாது, நான் சொல்றதை கேட்டு நடக்கணுங்கிறாரு.
ம்
அது இயல்பு தான். இங்கே மேலே இருக்கிற ஜெயலலிதா இல்லையே, ஜெயலலிதாட்டன்னா அது அம்மா என்ன சொல்றாங்களோ அதுதான்.
ஆமாம் ஆமாம்.
எத்தனை மாவட்ட செயலாளர் வேணாலும் அம்மா போடுவாங்க. மேலே இருக்கிறது எடப்பாடி பழனிசாமி. எடப்பாடி பழனிசாமி தோல்வியில கொடுத்துட்டு இருக்காரு, தோல்வி வளையத்தில் இருக்கக்கூடிய ஒரு சாமி. அப்போ அவர்கிட்ட வந்து ராஜேந்திர பாலாஜி பவர் பொலிட்டிக்ஸ் பண்ண தான் செய்வார். இது ராஜேந்திர பாலாஜி வர்சஸ் மாஃபா பாண்டியராஜன் அல்ல, எடப்பாடி பழனிசாமி வர்சஸ் ராஜேந்திர பாலாஜி. கட்சியின் தன்மை இது, நாங்க குறுநில மன்னர்கள், நாங்க சொல்றதான் நடக்கும்னு ராஜேந்திர பாலாஜி சொல்றாரு. அவருக்கு லோக்கல் பேக்கிங்கை வச்சு அவர் அதை பண்றார்.
தேமுதிகவுக்கு எம்பி சீட்டு இல்லை, அது நாங்கள் சொன்னோமான்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி அவர் ஒரு ப்ரெஸ் மீட்ல சொன்னாங்க.
அது கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கா? ஏன்னா பாமகவும் எம்பி சீட்டு கேட்டுக்கிட்டு இருக்கிறதாக ஒரு செய்திகளும் வருது. நீங்க இந்த வட்டம் எங்களுக்கு கொடுத்தீங்கன்னா வரக்கூடிய சட்டமன்றத்துல நாங்க வந்து கூட்டணி அப்படியே தொடருவோம் அப்படின்னு சொல்லி அன்புமணி சீட்டு கேட்கறதாகவும் சொல்லப்படுது. இந்த அரசியலை எப்படி சார் பாக்குறீங்க?
விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்கு பிறகு எடப்பாடி பழனிசாமிக்கு மிகவும் தேவையான கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி தான். சென்னையில ஏசி ரூம்ல கிணற்று தேவைகளா இருட்டில் இருக்கக்கூடிய களந்தெரியாத அரசியல் விமர்சகர்களுக்கு இது தெரியாது. நான் டாக்டர் ஐயா விமர்சனம் குடிக்கக்கூடியவன் தான். ஆனா உண்மையை சொல்லி தான் விமர்சிப்பேன்னு என் நாணயத்தையும் என்னோட இன்டெகிரிட்டியும் டாக்டர் ஐயாவுக்கே தெரியும். அந்த வகையில இன்னைக்கு வந்து விக்கிரவாண்டி களத்துக்கு பிறகு ஒரு போலரைசேஷன் வரும்னா வட தமிழகத்துல அதிமுக மூணாவது பேருங்கிற அச்சம் எடப்பாடி மனசுல குடி கொண்டுட்டு அவர் விக்கிரவாண்டியிலே மோதி பார்த்திருக்கணும். இப்போ ஜெயலலிதா கலைஞர் வந்து மோதினார், அவரு ஆற்காடு வீரசாமியை விட்டே மோதினார். அப்போ நானே டாக்டர் ஆகிட்ட பாமக துணைத் தலைவர், செய்தி தொடர்பாளர், அரசியல் தலைமை குழு உறுப்பினராக இருந்தேன். அப்பவே நான் டாக்டர் ஆகிட்ட சொல்லிட்டேன், 1 இயர் தான் நம்ம கன்சால்டேட்டா போடுறாங்க ஐயா, நம்ம நின்று பார்த்து எடுத்து அந்த ஓட்டை பண்ணிடணும் போது அதே 30,000 ஓட்டை அவர் மெயின்டைன் பண்ணிட்டாரு. ஆற்காட்டார் ரெண்டாவது வந்தாரு. இப்போ நாம ரெண்டாவது இடம் வந்துட மாட்டோமோ, டாக்டர் ஐயா ரெண்டாவது வந்துருவாரோ, அந்த அச்சம் எடப்பாடி மனசுல குடி வந்துட்டு. இந்த அச்சம் வந்துட்டாலே நீங்க டாக்டர் ஐயாவை கண்டு வன்னியர் சக்தியை கண்டு பயந்துட்டீங்க. 10.5 கொடுத்த நீங்க 10.5 கொடுத்தது சரிதான்னு சொல்றது கூட உங்களுக்கு துணிச்சல் இல்லாம பயந்துட்டீங்கிறத வன்னியர்கள் புரிஞ்சுக்கிடுவாங்க. அதுக்கு பிறகு டாக்டர் ஐயா களத்துக்குள்ள நின்னாரு, நீங்க களத்தை விட்டு ஓடிட்டீங்க. 50 பூத்துல ரெண்டாவது இடம் பணபலத்தை மீறி, ஆளுங்கட்சி அதிகார பலத்தை மீறி, பொன்முடியை மீறி 50 பூத்துல பாமக ரெண்டாவது இடம் கொண்டு வந்திருக்காப்புல. இதே அதிமுக பாஜக ஆதரவுல ஈரோடு கிழக்குல முன்னாடி 2 பூத்துல தான் முதல் இடத்துக்கு வந்தாங்க.
ம்.
அந்த 2 பூத்தையும் ஆண்ட இருக்கு. ஒன்னு பிறமொழியாளர்கள் பூத்து, இன்னொன்னு பிறமொழியாளர்கள் நார்த் இந்தியன்ஸ், இன்னொன்னு பிறமொழியாளர்களும் கொங்கு வேளாளர் கொண்ட சகோதரர்களும் கொஞ்சம் கணிசமா இருக்கக்கூடிய பூத்து.
ம்.
இந்த 2 பூத்துல தான் லீட் ஆச்சு. ஆனா இங்க 50 பூத்துல டாக்டர் ஐயா லீட் பண்ணிட்டாரு. அப்போ அவரால திமுக அணியை எதிர்த்து 50 பூத்துல லீட் பண்ணக்கூடிய அளவுக்கு கெப்பாசிட்டி இருக்கு. எடப்பாடி பழனிசாமி, செங்கோட்டையன் போன்றவங்க எல்லாம் 2 பூத்துல லீட் பண்ண இடத்துல அண்ணாமலையும் சேர்த்து தான். அதுல அன்புமணி ராமதாஸ் அண்ணாமலையும் டாக்டர் ஐயா வழிகாட்டுதல்ல 50 பூத்துல லீட் பண்ணிட்டாங்கன்னா இது வந்து டாக்டர் ஐயா இல்லைன்னா வட தமிழக அரசியல் வந்து போலரைசேஷன் ஆயிரும். திமுக விடுதலை சிறுத்தைகள் அணி வெர்சஸ் பாமக இன்க்ளூசிவ் என்டிஏன்னு ஆயிரும், என்டிஏ வெர்சஸ் இண்டி கூட்டணின்னு ஆயிரும். இந்த அடிப்படையில எடப்பாடி பழனிசாமிக்கு பாமக மிக மிக தேவையான கட்சி. அவர் கூட்டணிக்கு யார் தேவைன்னா பாமக தான் தேவை. வட தமிழகத்துல உள்ள அந்த 70 தொகுதியில ஃபைட்டு கொடுத்து அதன் மூலமா தான் எதிர்கட்சி தலைவராட்டே எடப்பாடி பழனிசாமி வர முடியும். ஆனா என்ன பார்ப்பாருன்னா 25லயே கொடுத்தாருன்னா 26ல டாக்டர் வந்து தெளிவா இருப்பாரா, அது வந்து அவருக்கு ஒரு சந்தேகம் இருக்கும்.
ம்.
அதனால பாமகவுக்குள்ள சீட்டும் ராஜ்யசபாவும் 26க்கு தள்ளி போடுறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு.
இப்போ பாமக, அதிமுக, பாஜக இவங்க எல்லாம் கூட்டணி வச்சால் 26ல கூட்டணி வச்சா ம்.
எப்பா இந்த மாதிரி எல்லாம் கேட்காதப்பா. முதல்ல யாரை முடிப்பாரு, யாரெல்லாம் இருப்பா, என்ன கற்பனையா இதே பேசிட்டு இருக்கீங்க?
கொஞ்சம் முதல்ல யாரை முடிப்பாரு? அதிமுக. அதிமுக சீட்டு கொடுக்குமா, என்டிஏ சீட்டு கொடுக்குமா? கற்பனையா நீங்க பேசிட்டே இருப்பீங்க. எவ்வளவு கற்பனையா பொய் பொய்யா செய்தி வந்ததும் திரும்ப திரும்ப கற்பனையா பண்றீங்களே. திமுக அணி இன்டாக்டா இருக்கும்னு நான் சொன்னேன், இருக்குதா இல்லையா?
இருக்கு.
நான் 24 இன்டாக்டா இருக்குன்னு சொன்னேன், இப்பவும் இன்டாக்டா இருக்குன்னு சொன்னேன். நான் இன்டாக்ட்னு சொன்னதுக்கு விஜய் என் மேல கோவப்படுறாரு.
ம்.
புள்ளி வர புள்ளிகள்னு விஜய் எனக்கு மேல கோவப்பட்டு 4 பேரை தூண்டி விட்டு எனக்கு எதிராக பேச வைக்கிறாரு. சரி வைங்க, நான் எடப்பாடியை தான் முதல் எதிரியா பாக்குறேன், உங்களை எதிரியா பார்க்கல. சும்மா குறுக்க மறுக்க ஓடுனா அது உங்களுக்கு தான் பாதிப்பு. எடப்பாடி பழனிசாமி அவரும் இன்டாக்ட்னு சொன்னதுக்கு கடுமையா கோவப்பட்டாரு. அரசியல் விமர்சகர்கள் எல்லாம் திட்டுனாரு, இன்னும் திட்டுவாரு. இப்ப நான் திருப்பி திட்டி போடுவேன், லாஜிக்கலா திட்டுவேன்னு சொன்னனாலதான் அவங்க இப்ப என்ன திட்டுறதை கொஞ்சம் குறைச்சிருக்காங்க. அதான் அங்க ஐயா சொல்லுவார்ல, அடிச்சா திருப்பி அடிப்பானா எவனும் கை நீட்ட மாட்டான்னு ஐயா தாணிங்க நாடார் சொல்ற மாதிரி தான். அவங்க பெரிய தலைவர்கள், பெரிய கலைஞர்கள், அதெல்லாம் நம்ம மறுக்க வரல. பட் நியாயம் இருக்கு, யதார்த்தம் இருக்குதுல்ல, அந்த வகையில தான் நம்ம விஷயங்களை பேசுறோம். அப்ப திமுக அணி இன்டாக்ட்ங்கிறதுல எடப்பாடியும் விஜய் என் மேல கோவப்பட்டாலும் அவங்க இன்டாக்டா இருக்காங்கிறது உண்மைதானே?
பாஜக அதிமுக கூட்டணி கிட்டத்தட்ட உறுதிங்கிற மாதிரி அதிமுக கொடுப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க.
எப்படி யார் சீட்டு கொடுக்குறா? அப்படி ஒத்துக்கிட்டாங்களா? அண்ணாமலை சொல்றாரு என்டிஏ சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட்டை சொல்லுவாங்கன்னு சொல்றாப்புல.
ம்.
என்டிஏ சீஃப் மினிஸ்டர் அப்ப திரும்ப அது முடிவாதுக்கு முன்னாடி நீங்க எப்படி கற்பனை கூட்டணி உங்க விருப்பம் போல இது பண்ண முடியாது?
அது அதிமுக ஒத்துக்கிடாது இல்லையா?
எவ்வளவுக்குள்ள நியாயமான அரசியல் விமர்சகர்கள் எப்படி செய்ய முடியாது?
ம்.
யார் சீட்டு கொடுப்பா என்டிஏ அதிமுக அணியில? யார் சீட்டு வாங்குவா? நான் சொல்ற லாஜிக் புரியுதா தம்பி?
புரியுது புரியுது.
அது புரியதுக்கு முன்னாடி நீங்களா உங்க விருப்பத்துக்கு எப்படி ஒரு விஷயத்த முடிவு கட்ட முடியும்?
ம்.
என்டிஏ சிஎம் சீஃப் மினிஸ்டர்னு சொல்றாப்புல, அண்ணாமலை சொல்றாப்புல, என்டிஏ ஆட்சிக்கு வந்ததும் கல்லுக்கு வந்து சட்டப்பூர்வ அங்கீகாரம் கிடைக்கும்னு சொல்லிக்கிட்டு அடுத்தால சொல்றாரு சீமான் அண்ணனும் கல்லுக்கு ஆதரவா இருக்காரு, என்டிஏ ஆட்சிக்கு வந்ததும் கல்லுக்கு சட்டப்பூர்வ அங்கீகாரம் கிடைக்கும்னு சொல்றாரு. என்டிஏ தன் முதல்வர் வேட்பாளரை முடிவு பண்ணுவாங்க. அப்போ என்டிஏ முதல்வர் வேட்பாளர் யாரு?
இல்ல, நடந்து முடிந்த தேர்தல்கள்ல அதிமுக கிட்டத்தட்ட 30% வாக்குகள் இருந்தது.
அது இருந்துட்டு போட்டுங்க, அது இருந்துட்டு போட்டு, அது இருந்துட்டு போட்டுங்க, அது இருந்துட்டு போட்டு, அது இருந்துட்டு போட்டுங்க, இருந்துட்டு போட்டுங்க.
பிஜேபி 10 to 12 தான். அப்படிங்கும்போது தமிழ்நாட்டுல ம்.
எங்களுக்கு ஸ்டாலினே ஜெயிக்கட்டு, நாங்க ராஜ்நாத் சிங்க அதுக்கு தான் அனுப்பி வச்சு கலைஞர் நிறுவனத்துக்கு வந்தோம். எங்களுக்கு தோத்தே போறோங்க. நாங்க பார்லிமெண்ட்ல தோத்து போனவங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்து பார்லிமெண்ட்ல 98ல ஜெயித்த மாதிரி நாங்க ஜெயித்துட்டு போறோம். நீங்க யாருங்க முடிவு பண்றதுக்கு? உங்க சுய விருப்பத்துக்கு எப்படிங்க முடிவு பண்ண முடியும்? கடுமையான வார்த்தையை சில நண்பர்களை பற்றி பேச நான் விரும்பல.
ம்.
பாஜக என்ன முடிவு எடுக்காங்கிறதோ அதிமுக என்ன முடிவு எடுத்திருக்காங்கிறதோ உங்களுக்கு தெரியுமா தம்பி? இப்போ அதிமுக சீட்டு வாங்க தயாருன்னு பாஜக ஒத்துருக்காங்களா?
இல்ல. ம்.
ஒத்துருக்காங்களா?
இல்ல, கடந்த கால தேர்தல் ஃபுல்லாவே அப்படித்தானே இருந்துச்சு.
எப்பா இப்போ ஒத்துருக்காங்களான்னு கேட்டேன் தம்பி.
இல்ல, இப்ப இல்ல.
கடந்த காலத்து கேட்டேன் நான் பொய்யா சொல்ல போறேன் தம்பி. ஜன்னல் திறந்திருக்கு, கதவு திறந்திருக்கு, வாங்கன்னு 2024க்கு முன்ன சொன்னாங்க. 24 பார்லிமெண்ட் முடிஞ்ச பிறகு எடப்பாடியெல்லாம் ஒரு ஆளே இல்லை, நத்திங், ஜீரோ ஜீரோ எம்பி வச்சிருக்கக்கூடிய வட தமிழகத்துல 10.5 மட்டும் ஒரு ஆளா இருக்கக்கூடிய எடப்பாடியெல்லாம் ஒரு ஆளா விட்டு தள்ளியா எடப்பாடியா? யார் யார் சொன்னா?
கலைஞருக்கு நாணயத்தை வெளியிடு, கலைஞர் நினைவிடத்துக்கு போங்க, ராஜ்நாத் சிங் அனுப்பி வைங்க, ட்வீட் போடுங்கிற இந்த நாட்டுல தானுங்க நடந்தது. இதை மறந்துக்கிட்டு பேசுறவங்க எப்படிங்க நியாயமானா இருக்க முடியும்? எனக்கு உங்களுக்கு எல்லாம் செலக்டிவ் அம்னிஷியாவா? எடப்பாடி கிட்ட பாஜக சீட் வாங்க போச்சுன்னு யாருங்க சொன்னா? எங்க அப்படின்னா ராஜ்நாத் சிங் அனுப்பி கலைஞர் நினைவிடத்துக்கு போனதை உங்க கண்ணுக்கு தெரியலையா? உங்க மூளையில உரைக்கலையா? என்னங்க பேசிட்டு திரிறீங்க? அதெல்லாம் இன்னும் முடிவாகல தம்பி, வரட்டு பார்ப்போம். என்டிஏ அவங்க சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட் வேற, எடப்பாடி என்டிஏக்கு சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட் இல்லை, நான் சொல்றேன்.
உங்களுடைய நேரத்தையும் கருத்துக்களையும் இவ்வளவு நேரம் பகிர்ந்து கொண்டதற்கும் ஆழமான கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொண்டதற்கும் ரொம்ப நன்றி. வணக்கம்.
நன்றி.